Happy birthday.
என்ன நைட்டு எட்டு மணிக்கு வந்து சொல்லிட்டு இருக்கியே?
காலையிலேயே சொல்லியாச்சு. இப்போ கேக் கட் பண்ண போகிறோம்ல, புது சட்டை போடணும்ல.
நான் என்ன குழந்தை? நான்லாம் வந்து ஒன் மில்லியன் வாங்காம கேக் வெட்ட மாட்டேன்னு குறிக்கோளோட இருக்கேன்.
அப்படிலாம் கிடையாது. நீங்கள் கேக் வெட்டுவீங்க, வெட்டாமல் இருப்பீங்க. நாங்கள் கேக் சாப்பிடணும்ல.
உனக்கு கேக்கு வேணும், அவ்வளோதானே.
எனக்கு வந்து சளி பிடிச்சி கோல்டாக ஃபீவராக இருக்குது. ஆனாலும் கேக்கோட அந்த மோகம் வந்துட்டு.
எனக்குமே ஜிவி, எனக்குமே வந்துட்டு அது அந்த கேக் வந்ததுலேருந்து சாப்பிடணும் சாப்பிடணும்னு நாக்கு அப்படியே துடிச்சுக்கிட்டே இருக்கு.
ம்
ரசமலாய் கேக்கா? ஸோ பார்க்கும் போதே செமையா இருந்துச்சு.
ஓகே, என்ன வீடியோ?
அப்போ இது கேரளாவுடைய பழைய வீடியோ, அது ஷார்ட்ஸுக்கு கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கேன். லாங் வீடியோ வந்து ஷார்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே சரி, ஷர்ட் போட்டு வாங்க போகலாம்.
ம் சரி வாங்க கேக் சாப்பிட்லாம்.
ம்
N C S Tamil B G M.
வணக்கம். இன்னைக்கு என்ன விசேஷம்? நம்ம ஒரு பயங்கரமான ஃபங்க்ஷனு. ஒருத்தன் நீ ஒருத்தன் சொல்லிகிட்டே இருப்பாங்க, எத்தனை லட்சம் பேர்?
பத்து லட்சம்.
பத்து லட்சம் பேர் இருந்தால் தான் கேக்கு வெட்டு வெட்டுன்னு சொன்னால் அது யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு வந்து எட்டரை லட்சம் வந்திருக்காங்க.
ம் ம்
நம்ம நம்ம சந்தோஷம் உங்களுக்கு, நம்ம வாய்ப்பு கொடுத்தது எங்களுக்கு. இப்போ கேக் வெட்டலான்னு ஒரு சின்ன பையன் ஆசைப்பட்டான்.
நான் வெட்ட மாட்டேனே,
அது அப்படி இருக்குன்னு
எல்லாரும் சேர்ந்து வெட்டலாம்.
சேர்ந்து எல்லாரும் வெட்டலாமா? நீ தான் வெட்டணும்.
ஆமா.
அதான் இப்போ தீபனேஷ்க்கு பிறந்த நாளுங்க, அதனால கேக் வெட்டலான்ட்டு நம்ம சின்ன கேக்காக போகுதுன்னா சின்ன அழகாக கேக்கு நம்ம வாங்கியிருக்கிறோம்.
ஆஹா ஆஹா.
இப்போ அதான் வெட்ட போகிறோம். தீபனேஷ்க்கு எல்லாரும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
ம்
நம்ம வீட்டு பையனுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. நூறாண்டு வாழணுன்னு ஒரு கை கொடுங்க.
ம்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி. ம்
நான் கதை எந்திரிச்சு வந்து நாடு சக்கரம் வாங்கி விட்டுருவா. எந்திரிச்சு நான் தான் வாழ்த்துக்கள் சொல்லிருக்கேன். நீ நைட்டு சொல்லிட்டியா?
ஆ நைட் நாங்கள் வெளியே தாங்க போயிட்டு இருந்தோம்.
அப்படியே ரெண்டாவது தான் நானா?
ம்
ஃபர்ஸ்ட் ஜீவிதா சொல்றேன், ரெண்டாவது நானு. ஆ அவங்க நைட் சின்ன பண்ணியிருந்தாலம்மா, அதெல்லாம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு சொல்லியிருப்பாங்க. நாம இப்போ தூங்குற டைமு. சரி வெட்டிடலாமா?
ம் எல்லாரும் சேர்ந்தே வெட்டலாம்.
நீ தான் வெட்டணும், நான் வெட்ட மாட்டேன்.
நல்லா. ம் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
இப்படி
நல்லா தெரியுதுல்ல? ம் ம். வாங்க எல்லாரும் வாங்க. புடி.
ஏய் நீ வெட்டு, ஏய் நீ வெட்டு.
ஆ வாமா. இங்க வா, புடி ஜீவி வா. புடி ஜீவி வா, புடி வாமா, புடிமா புடிப்பா.
என் கை உனக்கு தெரியாதா?
புடி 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 புடிமா வாமா.
நான் கை தட்டுறேன். Happy birthday to you, happy birthday to you. தீபனேஸ்க்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவ்வளவுதான். இது ஒரு இதாம்மா.
ம்.
வேற என்னத்த பையன்? ஓகே, மெழுகு பத்தி ஓவர் வைக்காத.
ஆளுக்கு பாதி எடுத்துக்கோங்க. இந்தாங்க. இந்தா, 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 இந்தா.
அப்பா வேற உனக்கு கொஞ்சம் வைக்கலாம்.
உங்களுக்கு
அம்மாவுக்கு மட்டும் இல்லை, நீ வாங்கிக்க.
ம் கூடாது.
ஆக்கும் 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 போ. எதுக்கு ஆக்குற? அம்மா நீ வாங்கிக்க. அம்மா வாங்கிக்கம்மா, கம்முதாம்மா.
நல்லது, உடம்புக்கு நல்லது.
அம்மா
இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, உடம்புக்கு நல்லது.
அம்மா கம்முட்டுங்க நீங்க. சரி நீங்க அண்ணனுக்கு ஒரு ஏ ஆமாம்மா, அது வைக்கிறதா சொன்னாங்க, ஐஸ் தான் வைக்க சொன்னாங்க.
ஆமா, ஐஸ்ல இருக்கு.
ம் உருகிருமா, இது அப்படியே உருகிரும், அதனால ஐஸ். ஆ இது அம்மாவுக்கு வருது.
அவங்களுக்கு
அம்மா அண்ணன் கொஞ்சம் தான் கொடுங்க.
அந்த அது வேண்டாம், அது ஏற்கனவே சக்கரை.
நீங்க கம்முடுங்க, கொஞ்சமா கொடுங்க. நீங்க அம்மா நீங்க கம்முடுங்க, கொஞ்சம் கொண்டாங்க.
சின்ன பீஸ்
கொஞ்சம் வாங்கிக்கலாம். அப்படி வந்திருந்தேன். அம்மா வேண்டாம், கொஞ்சம் எங்க வைக்கிட்டு.
நீங்க விருதுல வைங்க, போட்டாங்க.
ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.
அவங்க எதுக்காக பக்கத்துல கூட்டிட்டு வந்து போயிட்டாங்களா?
எங்க போயிட்டாங்க?
அம்மா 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 அம்மா
இது சர்க்கரையெல்லாம் கிடையாது, உடம்புக்கு நல்லது.
இந்த அவ்வளோதாம்மா. என்ன தப்பு பெரிய இது ஒரு இது கேக் வெட்டியாச்சு.
நல்லா இனிப்பா இருக்கு, சர்க்கரை அதிகமா இருக்கு.
One week later.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஆடி வெள்ளி. ஆடி வெள்ளினாவே ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள், அம்மனுக்கு உகந்த நாள். நம்ம இந்நேரம் எல்லாரும் அங்கங்கே கோயிலுக்கு போகிறதுக்கு தான் போயிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து சமைக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். சரி, எப்பயுமே பருப்பு வடை பருப்பு வடைன்னு தீவனேஷ் கேட்டே இருக்கிறான். நேற்று தான் பருப்பு சாம்பார் வச்சேன். அதான் சரி இன்னைக்கு வேண்டாம், வெண்டைக்காய் குழம்பு ஒரு வேறு மாதிரி வித்தியாசமாக வைக்கலான்ட்டு இன்னைக்கு வெண்டைக்காய் குழம்பு தான் வைக்க போகிறேன். வெண்டைக்காய் வந்து ஒரு அரை கிலோ பக்கமாக எடுத்து வச்சிருக்கிறேன். மூணு தக்காளி எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம புளி முன்ன சுடு தண்ணி ஊற்றி புளி ஊற வச்சுட்டா அப்போ தான் கொஞ்சம் கரைக்க ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்து மிளகா வெண்டைக்காய் குழம்பு வந்து இன்றைக்கி மிளகாடி போட்டு வைக்க மாட்டேன். கொஞ்சம் மிளகா வறுத்து வச்சோம்னா அது ஒரு டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதான் இன்றைக்கி அந்த மாதிரி நான் செய்ய போகிறேன். ஈஸியான குழம்பு தான். இந்த மாதிரி நீங்களும் பார்த்து செஞ்சு பாருங்க, பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு கமெண்ட்ல எப்படின்னு சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். வீடியோக்களை வாங்க நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்ம குழம்புக்கு எடுத்துட்டேன். ரசத்துக்கு வந்து ஒரு சின்ன புளி, இது வந்து ரசத்துக்கு ஒரு பக்கம் ரசம் வச்சுக்கலாம்னு புளி சின்னதாக இது ஒரு ஊற வச்சுருக்கிறேன். இதாட்டி ஊட்டும், அப்புறமே நம்ம பார்ப்போம். அதுக்குள்ள காயெல்லாம் நறுக்கலாம்.
வெள்ளிக்கு எங்கேயும் போகலையாம்மா?
ஆடி வேலைக்கு பள்ளிக்கூடம் தான் போகணும், வேறு எங்கே போய் போகிறது?
கோவிலுக்கு எங்கேயும் போகலையா?
ஆ கோயிலுக்கு சாயங்காலமாக தான் கொண்டு போகணும்.
கோவிலுக்கு எங்கேயும் போகலையா?
சாயங்காலம் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் போகணும். எங்கே நம்ம டியூட்டி டைம் இங்கே அடுப்பு வேலை செய்கிறதுக்கே இப்போ பயங்கர டைம் ஆயிடுது, வேலைக்கு போகிறது லேட் ஆயிடுது. ஆனால் காலையில் எங்கேயுமே போகிறதுக்கு ஆசைப்படுறதுக்கெல்லாம் இல்லை. சாயங்காலத்துக்கு மேலே தான் கோயிலுக்கு போவேன். பக்கத்துலேயே மாரி இருக்குது, மாரியா கோயிலுக்கு போவேன்.
வெண்டைக்காய் எவ்வளோக்காங்கண்ணா?
வேணாங்க, கிலோவே இருபத்தஞ்சி ரூபா தான்.
கிலோவே இருபத்தஞ்சு தானா?
கிலோவே இருபத்தஞ்சி ரூபா. நம்ம ஊரில் இல்லை கண்ணு. நம்ம நீங்கள் மெத்தை வாங்க போனோம்ல, அங்கே வாங்கிட்டு வந்தேன். மெத்தை செய்கிறதுக்கு பக்கத்துலேயே அப்படியே லோடு லோடாக விற்பாங்க, மூட்டை மூட்டையாக விற்கிறாங்க. கிலோ இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். அது காய் பிஞ்சு காய் பார்த்ததுமே எனக்கு அவ்வளோ ஆசையாக போச்சு. சரி வாங்கிட்டு போகணும் அப்படின்னு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன்.
தக்காளிலாம் கிலோ எவ்வளோ?
தக்காளி கிலோ எழுபது ரூபா எண்பது ரூபா கண்ணு.
அவ்வளோ ஆயிடுச்சு. இல்லை மழை பெய்யறதுனால.
ஆமாம் ஆமாம், தக்காளி வாங்கி தக்காளி இல்லை. அன்றைக்கி மல்லிகையில் ஐம்பது ரூபான்னு வாங்கினேன். அது நம்ம ஊரில் இல்லை, அங்கே நம்ம ஊரில் வாங்கின கிலோ ஐம்பது ரூபான்னு. தக்காளி தீந்துருச்சு. இன்னைக்கு போனால் அங்கே சைடில் தான் வாங்க வேண்டியது, இல்லை இங்கேயே வாங்கிக்க வேண்டியதுதான். நீ சந்தையில் சந்தையிலையும் பார்க்கல எப்படின்னு நிலவரம்.
ம்.
இப்போ காய் அறுத்துக்கிட்டேன், படப்படன்னு செய்யணும், டைம் ஆயிடுச்சு. படப்படன்னு செய்கிறேன். இந்த சைஸ் கட் பண்ணிக்க. நம்ம சின்ன பண்ணால் நம்ம கலர் மாதிரி உடஞ்சிரும். நம்ம பெருசாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்கும். எங்களுக்கு ஒரு அளவுக்கு இருந்தால் தான் பிடிக்கும். நான் இந்த அளவுக்கு கட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் கட் பண்ணுங்க. நம்ம சின்னதாக போடாதீங்க, உடஞ்சி போயிடும்.
நல்லா இருக்கா தண்ணி? இளநீ வாங்குறதுக்கு போல இந்த மாதிரி தேங்காய் வாங்கினா தேங்காவும் ஆச்சு தண்ணியும் ஆச்சு.
தண்ணி சூப்பராக இருக்குது.
ம்.
ரொம்ப இந்த இதை மட்டும் சுரந்துக்கிறேன் தண்ணி போதும்.
அரை மூடி தேவையா?
அரை மூடி எல்லாம் போட்டுக்கலாம்.
ஓகேம்மா.
பாருங்க, குழம்புக்கு தேவையானது வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுட்டு, சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பூண்டு, தேங்காய் வந்து ஒரு அரை மூடி, சின்ன அரை மூடி தேங்காய் வந்து நல்லா திருவி வச்சுருக்கிறோம். இது வந்து நம்ம மசாலா வறுக்கிறதுக்கோசரம் கொத்தமல்லி போட்டுக்குவோம். ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அள்ளி போட்டுக்கலாம். பாருங்கள், மல்லி வச்சுக்குவோம். இப்போ மல்லி வச்சு வறுத்து தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். கொஞ்சம் ம் பாருங்கள், ஒரு மூணு ஸ்பூன் மல்லி. காரத்துக்கு தகுந்த வரமிளகா வச்சுக்கோ. நான் வந்து ஒரு ஏழு எட்டு மிளகா வச்சுருக்கிறேன். எனக்கு காரம் வேணும், அதுக்கோசரம். என்ன பாருங்க, கல்லெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் கல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இது வறுக்கிறதுக்கு தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் போட்டு வறுத்துக்கலாம். தேங்காய் பாருங்க, தேங்காய் ஒரு அரை மூடி வச்சுருக்கேன். இது நல்லா போட்டு நம்ம நல்லா கொஞ்சம் இதை நல்லா வறுத்து அந்த எண்ணெய் ஈரப்பதம் போகிற வரைக்கும். ஏன் தேங்காய் வறுத்துக்குச்சு. இந்த கொத்தமல்லி வறுக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஸ்பூனு நடுவில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். மல்லி வறுக்கிறதுக்கு வரமிளகா போட்டுக்கிறேன். முன்ன வரமிளகா போட்டு அப்படியே சும்மா பேரட்டி பேரட்டிக்கலாம். ஓகே, இப்போ வந்து இந்த ம மல்லி சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் ஒட்டுக்காக போட்டு பேரட்டிக்கலாம். இதெல்லாம் ஒன்றாவே நல்லா வறுபட்டோம். இது கூட வந்து கொஞ்சம் சீரக மிளகு சேர்த்திக்கிறேன் நான். ஒரு ஸ்பூன் சீரக மிளகு, மிளகோட போட்டுக்கலாம். இது நல்லா இப்போ கொஞ்சம் நல்லா வறு வறுபட்டுட்டோம், நல்லா வறுத்துக்கலாம். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, குழம்பு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள் சாப்பிட்டு. இந்த மாதிரி செஞ்சால் குழம்பு சூப்பராக நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். இது நல்லா இப்போ வறுத்துக்கிச்சு. இப்போ எடுத்து நான் தட்டையில் மாற்றி கொஞ்சம் ஆற வச்சுக்குவோம். அப்போ தான் அரைக்கிறதுக்கு மிக்சியில் போட்டு அரைக்கிறது சூடு எல்லாம் இருக்கும். அப்போ ஆற வச்சுக்குவோம். பாருங்களேன், இதுதான் செலவே நமக்கு. குழம்புக்கு வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை, இதே போதும். இந்த மசாலாவை நல்லா அரைச்சி ஊற்றி வச்சா குழம்பு நல்லா மணக்க மணக்க வெண்டைக்காய் புளி குழம்பு சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோ. வெண்டைக்காய் புளி குழம்புக்கு வந்து இப்போ நல்லெண்ணெய் தான் நான் சேர்த்திக்க போகிறேன். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக நம்ம ஊற்றிக்கலாம். எண்ணெய் பாருங்கள், நல்லா தாராளமாக ஒரு நான் அஞ்சு கரண்டி எண்ணெயாட்டம் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு பார்த்தே தெரியும், ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெயாட்டம் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். கருவேப்பிலை பருப்பு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம். இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சோண்டு சீரகம், அவ்வளோ. கருவேப்பிலை கருவேப்பிலை பாருங்க, ரெண்டு கொத்து கருவேப்பிலை. வந்து வெங்காயமும் பூண்டு இதில் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கிட்டுக்குவோம். வெங்காயம் பூண்டு நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இந்த வெண்டைக்காய் எடுத்து இதில் சேர்த்திக்கிறேன். வெண்டைக்காய் நல்லா இந்த வளவளப்பு போகிற வரையும் நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வேகட்டும். வெங்க மூணு தக்காளி எடுத்து வச்சேன். இது வந்து அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடுறேன். நான் முழுசாக போடல, அரைச்சி தான் போட போகிறேன். வளவளப்பு பாருங்க நல்லா போயிடுச்சு, வளவளப்பே தெரியல. நல்லா எண்ணெயிலேயே நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து இது கூட உப்பு மஞ்சள் எல்லாமே போட்டுக்கு பாருங்க. உப்பு சேர்த்துக்குவோம். மஞ்சள் ஒரு ஸ்பூனு நல்லா இப்போ கலக்கி விட்டுக்கிறேன். அரைச்சி வச்ச நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு தக்காளி பழம் இது நான் இதில் ஊற்றிக்கிறேன். நம்ம அரைச்சி போட்டால் திப்பி திப்பியாக இருக்கும். இப்படி அரைச்சி ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கோசரம் ஏன்னா அப்படி ஒரு வாட்டி இப்படி ஒரு வாட்டி மாற்றி மாற்றி செய்யலான்ட்டு நான் இன்னைக்கு வந்து தக்காளி பழம் அரைச்சி ஊற்றிடுவேன். எப்பயும் நான் அரைச்சி தான் போடுவேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் கொஞ்சம் அரைச்சி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படி மூடி வச்சிடுறேன். தக்காளியை அரைச்சிட்டு அந்த கொஞ்சம் ஜாரு கழுவி கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றி வச்சிடுறேன். ஓகே, அடுப்பு சன்னமாக வச்சுட்டு நம்ம போய் இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடுறேன். வேக வச்சோம்னா தண்ணி சுண்டி தீஞ்சு போயிடும். அதாவது வந்து அடுப்பு சன்னமாக வச்சுட்டு போய் இந்த மசாலா வறுத்து வச்ச மசாலா அரைச்சிட்டு வந்தேன். மசாலா நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் ஊற்றி நல்லா ஊற்றி கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் வேக விட்டு காய் வெந்த வாட்டி நான் புளி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். எல்லாமே ஊற்றலாம். ஏன்னா எங்களுக்கு வந்து அந்த குழம்பு கெட்டியாக தான் பிடிக்காது. தண்ணியாக நான் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் எங்களுக்கு பிடிக்கும். அதான் பாருங்க, நான் இந்த இதுக்கு வச்சுருக்கிறேன். அடுத்து வந்து கொஞ்சம் வெந்த வாட்டி நான் புளி கரைச்சி ஊற்றிக்கிறேன். பாருங்க, காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த இதில் காய் வெந்த வாட்டி நான் புளி ஊற்றிக்கிறேன். புளியை மட்டும் நான் ஊற வச்சது காட்டின சைஸு. இப்போ அதை நான் கரைச்சி ஊற்றிக்கிறேன். குழம்பு நம்ம புளிப்பு நம்ம எவ்வளோ வேணுமோ நம்ம அளவுக்கு தான் ஊற்றிக்கிறோம். இந்த மாதிரி குழம்புலாம் கொஞ்சம் புளி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் மிளகா வாசம் அடிக்கும். கொஞ்சம் புளி சுருக்குன்னு ஊற்றி சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். டேஸ்ட் பார்த்துக்கோ, உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. சூப்பராக இருக்கும். எல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம், அப்புறம் பார்ப்போம். ஏன்னா இப்போ தான் புளி ஊற்றிருக்கோம், இந்த பச்சை வாசமாக அடங்கும்.
A few moments later.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா தளப்பல தளப்பல நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இந்த பச்சை புளி வாசமெல்லாம் அடங்கிருச்சு. டேஸ்ட்டு செமையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்க. நீங்கள் கறி குழம்பு உங்களுக்கு தேவைப்படாது. இந்த மாதிரி புளிக்குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத அம்மா கைக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க. Tata, bye, see you.
Okay, tata, bye, see you.
வாங்க நம்ம வீட்டில் சாப்பிடலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு, ரசம், தயிர்.